காலம் கெட்டு போச்சு, களி முத்தி போச்சுன்னு ஒவ்வொரு தலைமுறையிலையும் வயதானவர்கள் இளைஞர்களை பார்த்து சொல்வது வழக்கம். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து அவங்களுக்கு தரப்படும் வாய்ப்பு வந்து அவங்க தரப்படாத வாய்ப்பு வந்து இளைஞர்களுக்கு எளிதில் கிடைக்கிது. அதனால் ஏற்படும் பொறாமை ஒன்று. இன்னொன்று அவங்க மேலே உண்மையிலே ஒரு அக்கறை, அவங்க நல்லா இருக்கணுமே அப்படின்ட்டு. வேறு என்னென்னா, இவங்க மரணத்தை நோக்கி சென்றுட்டுருக்காங்க, இவங்களுக்கு வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, அதனால எழும் ஒரு பயம். அப்புறம் தங்களை மதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இதில் உண்மை எவ்வளவு பொய் எவ்வளவுங்கிறதெல்லாம் ஒரு தனி மனிதர் தான் யோசிக்கணும். சும்மா இப்படி வாய்க்கு வந்ததை ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதா யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்போவே இளைஞர்கள் யாரும் பெரியவர்களை மதிக்கிறது கிடையாது. இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா காலங்காலமாக அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இளைஞர்களாக இருக்கும்போது அவங்கள விட பெரியவங்க அதை தான் சொல்லியிருப்பாங்க. இவங்க அதெல்லாம் கேட்டு வாழ்ந்தாங்களா? வாழ்ந்தால் அவங்க வாழ்க்கை அந்த லட்சணத்தில் இருக்குது. இன்றைக்கி வந்து வாழ்க்கை ரொம்ப சிக்கலான இருக்குது, பிரச்சனைகள் இவ்வளவு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு தலைமுறையும் காரணம். முன்னாடி வந்தவர்கள் செய்த பிழைகள்னால தான் இன்றைக்கி நிலைமை இப்படி இருக்குது. அதுக்கு ஏற்றுக்கொண்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யாமல் சும்மா வந்து வாய்க்கு வந்தால் சொல்லிக்கிட்டு இருந்தால் இருக்கிற மதிப்பும் போயிடும். அதே சமயம் இளைஞர்களும் இதை குறித்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இரண்டு விஷயங்கள் நம்மளுக்கு முக்கியமாக தேவை, ஒழுக்கம் மற்றும் ஒழுங்கு. ஒழுக்கம் எதுக்காக அப்படின்னா, ஒரு ஒழுக்கம் இருந்தால் தான் ஒரு கட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா மனிதன் வந்து ஒரு சமூக பிராணி. ஒரு தனி மனிதன் காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி வேணால் இருந்துக்கலாம், யாரும் அவனை எதுவும் கேட்க போகிறது கிடையாது. சமூகத்தில் ஒரு மனிதன் இயங்கும் போது எப்படி இயங்கணுங்கிற ஒரு புரிதல் இருக்குது. ஏன்னா மற்றவங்களை நம்மளை எப்படி நடத்தணும்னு நாம் எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம மற்றவங்களை நடத்தினா தான் நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அப்போ தான் ஒரு சமூகம் ஒழுங்குல ஒரு ஒழுங்கு இருக்கும். இப்போ ஒழுங்கும் ஒழுக்கத்துக்குமான வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். ஒழுங்குங்கிறது ஒரு இயல்பான நிலை. இயற்கையில் எல்லாமே ஒரு ஒழுங்கோடு தான் இருக்குது. இயற்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா புலி மானை வேட்டையாடுது, அங்கே ஒரு வன்முறை இருக்குது. ஸோ இப்படி நிறைய சொல்லலாம். ஆனால் அதுக்கிடையில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்குது. அது எதுவும் அந்த ஒழுங்கை மீறி செல்லாது. புலி வந்து பசிக்குதுன்னா ஒரு மாட்டை வேட்டையாடும், 100 மாட்டை வேட்டையாடாது. பொழுது போகலைங்கிறக்காக நீ செஞ்சிட்டு இருக்காது எந்த மிருகங்களும். இப்போ அந்த ஒழுங்கை அவை பேணுகின்றன. அது வந்து ஒரு இயற்கை வந்து அந்த ஒழுங்கு நெறி வந்து அது இயற்கையாகவே அமைந்திருக்கு. நம்ம இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது, இணைந்து வாழும்போது நாம் அந்த ஒழுங்கை ஃபாலோ பண்ணுறோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் தேவை கிடையாது. அதன் அடிப்படையில் தான் தாவோயிசம் போன்றவை வந்து செயலற்ற செயல், முயற்சியற்ற முயற்சின்னு சொல்லுது. தாவோங்கிறதே ஒரு இயற்கை நீதியின்படி வாழும் வழிமுறை தான் சொல்லுது. இதே பௌத்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா மகா தர்மம்னு சொல்லுது. அது வந்து ஒரு இயற்கை நீதிக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தர்மம்ங்கிறது மனிதனின் பார்வையில் உருவானது. இயற்கை நீதி இயற்கையாகவே இருப்பது. ஸோ மனிதனின் பார்வையில் வந்து ஒரு ஒழுங்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒழுக்கம் வேணும். அது தனி மனிதர்கள் கிட்ட இருக்கணும். தனி மனிதர்கள் வந்து ஒழுக்கமாக இருந்தால் தான் அந்த சமூகத்தில் ஒரு ஒழுங்கு உருவாகும். அப்போ நாம் நம்மளை நாமளே கட்டுப்படுத்தி கொண்டோம்னா தான் மற்றவர்கள் வந்து ஒழுங்காக இருக்க முடியும். இது ஒவ்வொரு மனிதருமே செய்ய வேண்டியது. இப்போ ஒரு மனிதன் ஒழுக்கமாக இல்லை அப்படின்னா அவன் அந்த ஒழுங்கை சீர்குலைக்கிறான். அதன் அடிப்படையில் தான் காவல்துறை, நீதிமன்றங்கள் போன்ற இது பண்ணி அந்த மாதிரி சமூக ஒழுங்குக்கு சீர்கேடு விளைவிப்பவர்களை தண்டிக்கிறாங்க, திருத்த முயல்றாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு நிலைமை வேறு. ஸோ தனி மனிதர்கள் ஒரு சிலர் ஒழுக்கமாக இல்லை, எல்லோருமே ஒழுக்கங்கெட்டு இருக்கும். ஏன் அதுன்னு யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு அந்த சுய கட்டுப்பாடுங்கிறது இல்லை. சுய கட்டுப்பாடுங்கிறது வேணும்னா ஒரு ஆளுமை ஒரு திறன் இருக்கணும். ஒரு ஆளுமை ஏன் தன்னை வெளிப்படுத்திக்கணும்னா தனக்கு என்ன தேவை, தன்னால் என்ன செய்ய முடியும், என்ன செய்யக்கூடாது, ஏன் செய்யணுங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். நம்மளுக்கு அந்த வகையான புரிதல் கற்றுத்தரப்படுவது கிடையாது. நம்ம ஒரு நாய்க்குட்டியை ட்ரெயின் பண்ணுற மாதிரி தான் நம்மளை ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு இதை சொல்லாத, அதை செய்யாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஏன் சொல்லக்கூடாது, ஏன் செய்யக்கூடாதுங்கிற புரிதல் இருந்ததுன்னா அந்த ஒழுக்கம் தானாக ஏற்படும். ஆனால் அதை நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா அதை சொல்வதற்கான தகுதி யாருக்குமே கிடையாது. பொய் சொல்லாதேன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. தமிழ்நாடோட அரசோட அந்த லட்சணைகளை குறிப்பிடப்படுவது வந்து வாய்மையே வெல்லும். இந்திய அரசும் அதை தான் சொல்லுது. ஜெய் ஹிந்த், சாரி, சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு சொல்லுது. அதுவும் அதையே தான் குறிப்பிடுது. ஆனால் அரசியல்வாதிகள் அதை ஃபாலோ பண்ணுறாங்களா? இந்திய மக்கள் அதை ஃபாலோ பண்ணுறோமா? ஸோ இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ பெரியவர்கள் வந்து அக்கறையில் சொல்லி கொடுத்தாலும் எனக்கு சொல்கிறதுக்கு நீ யாருங்கிற ஒரு கேள்வி குழந்தைகள்கிட்ட தானாக எழும். ஏன்னா குழந்தைகள் வந்து எதையும் சொல்லி கொடுப்பதால் கற்றுக்கிறது கிடையாது, பெரியவங்களை பார்த்து தான் கற்றுக்குது. அவங்க போலியாக இருக்கிறதுக்கு காரணம், ஒழுக்கமாக இல்லாததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரியவர்கள் அப்படியே நடந்துக்கிறாங்க. கேட்டால் அதுதான் நடைமுறை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஸோ இப்படி தான் காலங்காலமாக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உள்ள ஒன்றும் பொய் ஒன்றுமா வைத்து அதை பார்த்து தான் ஒவ்வொரு தலைமுறையும் வாழ்ந்து வந்துட்டுருக்கு. இன்றைக்கு வந்து மீடியா இருக்குது, ஊடகங்கள் வெளியே இருக்குங்கிறனால நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒழுக்க சீர்கேடுகள்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது. அதெல்லாம் இலைமறைவு காயாக எல்லாம் மறைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லிட்டு எதையும் கண்டும் காணாத மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது எல்லாமே வெளிப்படையாக தெரியுது. அதனால எல்லாமே சீர்கெட்டு கிடக்கிற மாதிரி தெரியுது.
ஒரு இருட்டு அறை பார்க்கும்போது எல்லாமே ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு. அதுக்குள்ளே இருக்கிற குப்பைகளும் தெரியாது, நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு தெரியாது. அதில் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுனோன்னா அங்கே இருக்கிற குப்பை கூளமெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும். உடனே மெழுகுவர்த்தியை மெழுகுவர்த்தி தான் எல்லா குப்பையும் கொண்டு வருதுன்னு சொல்ல முடியுமா? அதை போல் இன்றைக்கு நாம் இதெல்லாம் புரிந்து கொள்ளும் அறிவுத்திறன் நம்மளுக்கு பலருக்கும் இருக்குது. கல்வித்திறன் இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது. கடந்த காலத்தில் அது இருக்கவங்க கூட அதை எதுவும் கேள்வி கேட்கறது கிடையாது. அதனால தான் சொல்கிற, சமூகத்தை யாரெல்லாம் அண்டி பிழைக்கிறார்களோ, சமூகத்தோட ஒத்து போகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நடந்து வரும் அநீதிகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் துணை போகிறாங்க. ஒழுக்கச்சீர்களுக்கு அவங்க தான் முக்கியமான காரணம். ஆனால் அவங்க தான் இளைஞர்களை வந்து அவங்களுக்கு பொறுப்பே இல்லை, ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, கற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இது முரணா இல்லையா? இது இருப்பின் நான் சொல்கிறது தனி மனிதர்கள் தான் இதை பார்க்கணும். கற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுபவர்கள், வாழ்க்கை மேம்படணும்னு நினைக்கிறவர்கள் தங்களை கவனிக்கணும். தாங்கள் ஏன் ஒரு சுய கட்டுப்பாடாக இருக்க முடிய மாட்டேங்குது? ஏன்னா நம்ம எல்லோருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்குது. எல்லோருமே நம்மை மீறி நம்ம கட்டுப்பாட்டை விட்டு எதையாவது செஞ்சிருவோம். அது காலங்காலமாக அதுக்கு வருந்திக்கிட்டு இருப்போம். பலரும் நமக்குள்ள நிறைய குற்ற உணர்வுகளோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அது உருவாகுது? ஏற்கனவே வேறு பதிவுகளில் குற்ற உணர்வை பற்றி விரிவாக சொல்லியிருக்கேன். அந்த சமூகம் நம்மளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கும் ஒரு மனநிலை. ஒருவனை குற்றம் சாட்டிட்டோம் அப்படின்னா அவன் காலாங்காலத்துக்கு அவனை குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிட்டு மற்றவங்கள நல்லவங்களா தங்களை காமிச்சிக்குவாங்க. அதுக்காகவாது சமூகத்துக்கு குற்றவாளிகள் சிலர் தேவைப்படுறாங்க. இதெல்லாம் நாம தான் புரிஞ்சு கொள்ளணும். வேணா நம்ம வாழ்க்கை வீணாக போயிடும் இல்லாட்டி. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ இது சரி செய்து கொள்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இளைஞர்களாக இருக்கும்போது நம்மளுக்கு எனர்ஜி அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளை நாமளே கட்டுப்படுத்தி கொள்வது சிரமம். அறிவு குறைவாக இருக்கும். அதனால் உலகம் குறித்த புரிதல் அதிகம் இருக்காது. என்ன நடந்துரும் பார்த்துக்கலான்னு ஒரு முரட்டு தைரியம், ஒரு குருட்டு துணிச்சல் இருக்கும். இப்போ அதனால தான் இந்த நிலைமை இதாக இருக்குன்னா, பிரச்சனையாக இருக்குன்னா, இந்த பிரச்சனைகள் கடந்த காலத்தில் இருந்தது, இப்போ நல்லா வெளியில் தெரியுது. இதனால் பாதிக்கப்படுவது தனி மனிதர்கள். அதை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு நம்ம வளரும்போது தொடக்க கட்டத்தில் நம்மளுக்கு ஒழுக்கம் தேவை. அது நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும். நம்மை ஒரு ஆளுமையாக நம்மை முன்னிறுத்தி கொண்டதுக்கு அப்புறம், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒழுங்காக மாற வேண்டும். அந்த ஒழுக்கம் அப்போ வந்து ஒழுக்கச்சீர் திருப்ப ஒழுக்கம் இல்லாமல் தெரியக்கூடாது, இன்னும் அசிங்கம் அது. இப்போ அதனால என்ன பண்ணுறோம்னா, எல்லாம் திரைமறைவுக்கு பின்னாடி எல்லா இருட்டுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் சரி கிடையாது. ஒரு தனக்குள்ள பொய் இருக்கிற ஒருத்தர்னால இன்னொருத்தரை துணிஞ்சு கேள்வி கேட்க முடியாது. எதுக்கு பிரச்சனைன்னு தான் ஒதுங்கி போவாங்க. அதனால தான் யாரும் எதையும் கேள்வி கேட்கறது இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, திருடுறவன், ஏமாத்துறவங்க அவங்க நம்ம எண்ணிக்கையில் கூடிக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா எல்லாருமே பொய்யர்கள்ங்கும்போது அது எவன் வெளிப்படையாக பொய் சொல்கிறானோ அவனுக்கு மதிப்பு நிறைய கிடைக்குது. ஒரு மொட்டு மொத்தமாக நம்ம வந்து ஒரு இருள் காலத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் நம்ம. அதுலேருந்து நாம தான் நம்மளை கவனித்து துண்டிச்சிக்கணும், வெளியேறணும். அப்போ நம்மளுக்கு தேவை அந்த மனசுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும், ஒரு கட்டுக்கோப்பு வேணும். இல்லாட்டி நம்ம செதறி போயிடுவோம், வீணாக போயிடுவோம். நான் சொல்லியிருக்கேன், கவனம் தான் எனர்ஜியை தீர்மானிக்குது. நம்ம எதை நோக்கி நம்ம கவனம் திரும்புதோ அதை நோக்கி நம்ம எனர்ஜி செல்லும். நம்ம கவனத்தை தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடவே விடக்கூடாது. முதல்ல எண்ணம், சொல், செயல். எண்ணம் தான் சொல்லாகுது, சொல் தான் செயலாகுது. அந்த எண்ணமே நம்மகிட்ட எழாமல் இருந்தா அப்போது நமக்கு தேவையற்ற, நமக்கு பயனற்ற, நமக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் எண்ணங்களை நாம் உருவாக்கக்கூடாது. அந்த சூழல்களை புழங்கக்கூடாது, அத்தகு நபர்களிடம் பழகக்கூடாது. ஸோ அப்படின்னா சாமியார் மாதிரி இருக்கணுமானா கிட்டத்தட்ட அப்படி தான் இந்த காலத்தில். ஏன்னா சோசியல் மீடியாவில் போனோம்னா நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகுறதுனே தெரியறது கிடையாது. நான் சோசியல் மீடியாவில் ரொம்ப இருக்கிறது கிடையாது. ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் சும்மா அப்பப்போ போவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் நடக்கும். சோசியல் என்ன நடக்குன்னே தெரியாது. ஏதோ ஒரு வீடியோவை பார்ப்பேன், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவை பார்ப்பேன், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தா சில மணி நேரங்கள் அப்படியே போயிருக்கும். அதுலேருந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். குறிப்பாக நான் ஜெய கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் நிறைய ரிகலெக்ட் பண்ணேன் சோசியல் மீடியா மூலமாக. ஆனால் நேரம் எவ்வளோ நேரம் வீணாகுது, அந்த நேரத்தை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு தான் தர்றோம். அது நம்மளுக்கு நேரடியாக பயன்படுவது கிடையாது. தொடக்கத்துல இது ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப போர் அடிக்கும், சலிச்சு போகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் அதுக்கான அதுதான் நம்மளுக்கு க்ரியேட்டிவிட்டியை வளர்த்தும். நீங்கள் ரொம்ப சலிச்சு போயிருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஏதாவது பொழுதுபோக்கை நாடுவோம். சினிமா பார்க்கறது, ஒரு காணொலியை பார்க்கறது, இசை கேட்பது அப்படின்ட்டு. அதை விட ஏதாவது க்ரியேட் பண்ணி பாருங்கள். ஒரு கவிதை எழுத பாருங்க, ஒரு கட்டுரை எழுத பாருங்க, மனதில் தோன்றதை எழுதி பாருங்க, பேசி பாருங்க, ஒரு வீடியோவை நீங்களே பதிவு செஞ்சு பாருங்க. அப்போ எவ்வளோ சிரமம்னு தெரியும். இப்படி தனியாக உட்காந்துட்டு யாரும் இல்லாத அறையில் உட்காந்துக்கிட்டு நமக்கு நாமே பேசுறதுங்கிறது எளிதான விஷயம் கிடையாது.
அது முயற்சித்து பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு. அப்போது அதில் அதுவும் ரொம்ப சிரமமாக இருக்கும். எடுத்தோடனே கவிதை எழுதுனா அசிங்கமாக இருக்கும், நம்மளுக்கே ஒரு திருப்தி இருக்காது. உடனே யார்ட்டையாவது காமிச்சு இது நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு கேட்போம். யாரும் பெருசாக மதிக்க மாட்டாங்க, இல்லை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. What ever it is, அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு அந்த ஃப்ளோ கிடைக்கும். நம்ம நம்ம வெளிப்படுத்தி கொள்ள முயற்சிக்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ அந்த படைப்பில் வந்து உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் தேவை கிடையாது. நம்ம சமூகத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் திரிவதற்கு பதுவாக தனி அறையில் நமக்கு பிடித்தவற்றை நம்ம கட்டுப்பாடின்றி செஞ்சு கொண்டிருக்கலாம். அப்போ அதன் மூலம் நம்மளுக்கு நிறைய புரிதல்கள் கிடைக்கும் நம்மளை பற்றி. நம்மளுடைய இயலாமைகள், போதாமைகள், நம்முடைய எல்லைகள், நம்முடைய திறன்கள், திறமையின்மை எல்லாம் நிறைய புரிந்து கொள்ளலாம். அதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணுறோன்னா, எதையாவது காணொலியை கேட்டுட்டு சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒன்றுமே கற்றுக்கிறது கிடையாது. அதிலிருந்து நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கொள்ளக்கூடிய படங்கள் நிறைய இருக்குது. ஆனாலும் அது ஒரு பேசிவான கற்றுக்கொள்ளுதல், அது நம்ம ஆக்டிவாக இன்வால்வ் ஆகலை. வாழ்க்கை என்பது செயலின் மூலமாக தான் அதை வந்து வாழ முடியும். சிந்தித்து கொண்டே வாழ முடியாது. இப்போ செயலை செய்யும்போது தான் நம்முடைய எல்லைகள் தெரிய வரும். இப்போ எல்லாருக்குமே நினைக்கும் ஒரு நினப்பு இருக்கும். இப்போது அமெரிக்காவில் ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், எல்லாருமே அப்படி நினப்போம். ஆனால் அது அவ்வளோ எளிது கிடையாது. அப்படியே வேலை கிடைத்தாலும் அங்கே போய் வாழ்வது எளிது கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்ம அந்த பண்பாட்டில் ஊறி இருக்கோம். அதையெல்லாம் அந்த எனர்ஜி நம்மளை இறுக்கமாக பிடிச்சு வச்சிருக்கு. வேற ஒரு நாட்டில் போய் முற்றிலும் வேற ஒரு பண்பாட்டில் போய் வாழ்வது எளிது கிடையாது. அது நீங்கள் வந்து வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். வெளியிலிருந்து பார்ப்பதற்கு எல்லாமே எளிதாகத்தான் இருக்கும். ஒன்றுமே இல்லை. நீங்கள் தனியாக வந்து ஒரு வேறு மாநிலத்துக்கு போங்க, தமிழ் பேசாத ஒரு இடத்துக்கு போய் பாருங்க. அங்கே ஒரு வாரம் இருக்க முடியுமா உங்களால்? யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் இந்தியாவில் வந்து உணவு, தட்பவெப்பம் போன்றவெல்லாம் பெரிய வித்தியாசம் கிடையாது. வேறு ஒரு நாடுங்கும்போது முற்றிலுமான வித்தியாசமான சூழல் அங்கே இருப்பது. இப்போ அதெல்லாம் முயற்சி செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். அதாவது ஒழுக்கங்கிறது நாமளாக உருவாக்கி கொள்ளணும். மற்றவங்க அதை வந்து கற்றுக் கொடுத்து அது வழி தரும். நாம் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி யார் சொன்னாலும் நம்மளுக்கு கோபம் வரும். ஏன்னா அவங்க மறைமுகமாக நாம் ஒழுங்கா இல்லைங்கிற சுட்டி காட்டுறாங்க. என்னதான் நம்ம மேலே அக்கறை இருந்தாலும் நம்மளோட தவறுகளை சுட்டி காட்டுவதை நம்ம விரும்ப மாட்டோம். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே ஒரு ஆளுமை இருக்குது, நான்கிற ஒரு தன்னுணர்வு இருக்குது. அதை விட்டு கொடுக்க மாட்டோம் எளிதில். அப்போ அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதன் பொறுப்பு நம்மளுக்கு தான் இருக்குது. ஸோ அது செயல்படுத்தும் போது தான் அது உண்மையில் மெயின்டைன் ஆகும். அது என்னன்னு நம்மளுக்கு புரிய வரும். இல்லாட்டி நம்ம கனவுலையும் கற்பனையிலையும் இதை செஞ்சிடலாம் அதை பண்ணிடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இப்போது இந்த காணொலிகளெல்லாம் உருவாக்குவதற்கு முன்னாடி, இந்த சேனல்கள்லாம் உருவாக்குவதற்கு முன்னாடி எனக்கும் எந்த தெளிவும் இல்லை, என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்ட்டு.
இப்போ ஒவ்வொரு காணொலியும் வெளியிடும்போதும் ஒரு தெளிவு கிடைக்கிது, ஒரு புரிதல் கிடைக்கிது. இப்படி தான் ஒவ்வொரு அடியாக தான் நம்ம எடுத்து வச்சு வாழ முடியும். நமக்குள்ளே எவ்வளோ திறமைகள் வேணாலும் இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை வெளிப்படுத்த முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கொள்ள முடியும். நம்மளுக்கு பிடித்த சாப்பாடு வந்து தட்டு நிறைய இருந்தாலும் ஒவ்வொரு கவலமாக தான் நம்ம உண்ண முடியும். ஒவ்வொரு கணமாகத்தான் நாம் வாழ முடியும். அந்த ஒவ்வொரு கணம் நாம் ஒழுங்காக இருந்தால், ஒழுக்கமாக இருந்தால், அது மெல்ல நம் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒழுக்கம்ங்கிறது ஒரு ட்ரையான விஷயம். இந்த படத்தின் இடது பகுதியில் இருக்கிற மாதிரி அதில் வந்து ஒரு அழகே கிடையாது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு சிக்கல் இல்லாமல் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு கட்டுப்படுத்துவது எளிது. நிறைய விஷயங்கள் சேர்ந்ததுன்னா கட்டுப்படுத்துவது கம்மி. அதனால் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா வாழ்க்கை வந்து உப்பு சப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சுவையற்று தான் இருக்கும். ஆனால் அந்த ஒழுக்கத்தை கரெக்டாக நம்ம பேண தொடங்கணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு தானாகவே உருவாகும். அப்போது ஒரு ஒழுங்கு நமக்குள்ளே இருந்து அது வெளிப்படும். அதுதான் உண்மையான ஒரு கலை. நம்ம கலைங்கிறது வந்து ஒரு ஓவியர் கற்றுக்கிறாருன்னா அவர் வரைய கற்றுக்கிட்டு அப்புறம் அதை அப்ளை பண்ணுறது கிடையாது. அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஒழுங்கை வந்து அவர் வெளிப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறாரு. அதற்கு முதல்ல ஒழுக்கமாக இருந்து சில பயிற்சிகளை மேற்கொள்ளணும். ஒழுங்காக வரைய தெரியாட்டி திருப்பி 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 வரைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா தானாக ஒரு ஒழுங்கு கைகூடும். அப்புறம் நம்ம எளிதாக எதை வேணாலும் வரைய முடியும். வாழ்க்கை என்பதும் அதுதான், வாழும் கலை என்பதும் அதுதான். அது ஒழுக்கத்திலிருந்து ஒழுங்கை நோக்கி செல்லும் பயணம். ஒழுங்கு என்பது இயற்கையானது, ஒழுக்கம் என்பது செயற்கையானது. தொடக்கத்தில் அந்த ஒழுக்கம் வேணும். அந்த ஒழுக்கம் முதிர்ச்சி அடையும் போது தானாக ஒரு ஒழுங்காக மாறி இருக்கும். இதை எல்லா கலைஞர்களிடமும் நீங்கள் கவனிக்க முடியும். ஒரு பக்குவப்படாத முதிர்ச்சி அடையாத கலைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்ககிட்ட பிழைகள் இருக்கும், குறைகள் இருக்கும். ஏன்னா அவங்க அதை புரிந்து கொள்வதில்லை, அதில் கற்றுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதில்லை. ஒரு நல்ல கலைஞன் என்பவர் நீண்ட காலம் பயிற்சி எடுத்தவனாக இருப்பான். அது தனி இயல்பாக ஒரு ஏற்படாது. சிலருக்கு இயல்பாகவே வரைகிற திறமை இருக்கலாம், பாடுற திறமை இருக்கலாம். அவங்களுக்கு வந்து கற்றுக்கொள்வது எளிதாக இருக்கும். மேபி நம்ம அப்போது நம்மளுக்கு எது சரியாக வருதுன்னு கண்டுபிடிச்சி அதில் நம்ம ஈடுபடணும். இந்த எதுவுமே செய்யலை அப்படின்னா நம்ம வாழ்க்கை தான் வீணாக போகும். அதை நம்ம புரிந்து கொண்டு அது நம்ம கையை விட்டு போவதற்குள்ளே அதை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது நாம தான் முடிவு செய்யணும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.